உலகத் தமிழர்களின் உயிர் நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பிலிருந்து யாழ் நோக்கி பயணித்த அதிசொகுசு பேருந்து விபத்து. குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வர முடியாது என தெரிவித்த மஹிந்தவின் மகன். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு செலவினங்கள் தொடர்பில் வெளியான தகவல். இந்தியாவில் உள்ள இலங்கை அகதிகளை நாட்டிற்கு அழைத்து வருவது குறித்து வெளியான தகவல். குழந்தை வரம் வேண்டி கோழி குஞ்சை விழுங்கிய இளைஞன் மூட நம்பிக்கையால் பறிபோனது உயிர். கனடாவில் வாகன திருட்டு, தமிழ் இளைஞன் உட்பட ஐவர் கைது.
இனி விரிவான செய்திகள்.
கொழும்பிலிருந்து பயணிகளை ஏற்றி வந்து அதிசொகுசு பேருந்து ஒன்று லேண்ட் மாஸ்டர் வாகனத்தை மோதி தள்ளியதில் 5 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் யாழ் தென்மராட்சி மிருசுவில் A9 வீதியில் இன்று அதிகாலை 4 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கொழும்பிலிருந்து பயணித்த அதிநவீன சொகுசு பேருந்து அதே திசையில் பயணித்த மரப்பலகைகளை ஏற்றிய சிறிய ரக உழவு இயந்திரத்துடன் மோதியதால் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இந்த விபத்தில் உழவு இயந்திரத்தின் சாரதியும் சொகுசு பேருந்தின் நடத்துனருமே படுகாயமடைந்துள்ளனர். சொகுசு பேருந்தின் முன்பகுதி முற்றாக சேதமடைந்ததால் சாரதி மற்றும் பேருந்தில் இருந்தவர்களை பொதுமக்கள் சேர்ந்து ஒரு மணித்தியால போராட்டத்தின் மத்தியில் மீட்டனர். காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 3 பேர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொடிகாமம் போலீசார் மேற்கொண்டுள்ளனர். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோசித ராஜபக்ஷ மற்றும் மஹிந்த ராஜபக்ஷவின் தனிப்பட்ட மெய் பாதுகாவலர் ஆகியோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டனர். ஆனால் இருவரும் அங்கு வர முடியாது என்று நேற்றைய தினம் சட்டத்தரணிகள் மூலம் தெரிவித்துள்ளனர். யோசித ராஜபக்ஷ வெளிநாட்டில் இருப்பதாகவும் மஹிந்த ராஜபக்ஷவின் தனிப்பட்ட மெய் பாதுகாவலர் நெவில் வன்னியாராச்சி தனிப்பட்ட பயணத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணமோசடி சட்டத்தின் கீழ் சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை கையகப்படுத்தியமை தொடர்பான விசாரணை தொடர்பில் இந்த வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட உள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை அண்மையில் மீளாய்வு செய்ததைத் தொடர்ந்து அரசாங்கம் 1200 மில்லியன் ரூபாய் பணத்தை சேமிக்க எதிர்பார்ப்பதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் இந்த தீர்மானம் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்த அமைச்சர் இந்த நடவடிக்கையை எதிர்ப்பவர்களை விமர்சித்தார். அவர்கள் முதன்மையாக பொது நிதியை தனிப்பட்ட லாபத்திற்காக பயன்படுத்துவதில் ஆர்வம் காட்டுவதாக கூறினார். நிதி பொறுப்பை பேணுவதன் மூலம் செயல்திறனை உறுதி செய்வதற்காக ஒவ்வொரு 6 மாதங்களுக்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்ந்து மீளாய்வு செய்யப்படும். செலவு குறைப்பு நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு விவரங்களில் இருந்து முப்படையினர் அடுத்த வாரம் முதல் விலக்கிக் கொள்ளப்படுவார்கள் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். இந்த நடவடிக்கையை நியாயப்படுத்திய அமைச்சர் 2024ஆம் ஆண்டின் கடந்த 11 மாதங்களில் டிசம்பர் 15ஆம் தேதி வரையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக செய்யப்பட்ட செலவினங்களையும் வெளிப்படுத்தினார்.
இந்தியா தமிழகத்தில் தங்கியுள்ள இலங்கை அகதிகள் மீளவும் நாட்டுக்கு வர வேண்டும் என்பதே அவர்களின் விருப்பமாக உள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். UNHCR அமைப்பின் தேசிய அலுவலக தலைவராக பணியாற்றிய சஞ்சிதா சத்தியமூர்த்தி வடக்கு மாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடிய நிலையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் வடக்கு மக்களுக்கு பல்வேறு வகையான உதவிகளை UNHCR அமைப்பு வழங்கியதை நினைவு கூர்ந்த ஆளுநர் அதற்கு நன்றிகளையும் தெரிவித்தார். குறிப்பாக இந்தியாவில் உள்ள தமிழகத்தில் தங்கியிருந்த இலங்கை அகதிகள் நாடு திரும்புவதற்கான ஏற்பாடுகள் மற்றும் அவர்களுக்கான வாழ்வாதார உதவிகளை மேற்கொண்டதில் UNHCRஇன் அமைப்பின் பங்கு அளப்பெரியது என்பதையும் ஆளுநர் சுட்டிக்காட்டினார். காணி இல்லாதவர்களுக்கு காணி வழங்குதல், வீடமைப்பு திட்டம், வாழ்வாதார உதவி மற்றும் வேலைவாய்ப்பு என்பவற்றை உறுதிப்படுத்தி தமிழகத்தில் தற்போது தங்கியுள்ள இலங்கை அகதிகளை மீள நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான விருப்பத்தை ஆளுநர் வெளிப்படுத்தியுள்ளார். இதேவேளை அதற்குரிய திட்டங்களை தயாரிப்பதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பிக்க உள்ளதாகவும் இதற்கான ஒத்துழைப்புகளை எதிர்பார்ப்பதாகவும் வடமாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். குழந்தை பிறக்கும் என ஜோதிடர் கூறியதை நம்பி உயிருடன் கோழிக்குஞ்சை விழுங்கிய 35 வயது இளைஞன் மூச்சுக்குழாய் அடைத்து உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவின் வடக்கின் சத்தீஸ்கர் மாநிலத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சத்தீஸ்கர் மாநிலம் அம்பிகாபுரம் அருகே சித்காலு கிராமத்தை சேர்ந்தவர் ஆனந்த் ஜாதவ். அவருக்கு வயது 35. இவருக்கு திருமணமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லை. இந்த நிலையில் ஆனந்த் ஜாதவ் திடீரென மயங்கி விழுந்தார். அதிர்ச்சியடைந்த குடும்பத்தினர் உடனடியாக அவரை மீட்டு அருகே உள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதனை அடுத்து பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்ட போது உயிரிழந்த ஆனந்த் ஜாதவின் தொண்டை பகுதியில் உயிருடன் கோழி குஞ்சு இருப்பது தெரிய வந்துள்ளது. ஆனந்த் ஜாதவ் தொண்டையில் சுவாச குழாய் மற்றும் உணவு பாதையை கோழி குஞ்சு அடைத்துள்ளது. இதனால் மூச்சுவிட முடியாமல் ஆனந்த் ஜாதவ் உயிரிழந்திருக்கலாம் என்று மருத்துவமனை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து ஆனந்த் ஜாதவ் தொண்டையில் கோழி குஞ்சு எப்படி சிக்கியது என்பது பற்றி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். இதன்போது திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தை பிறக்கவில்லை. குழந்தை வரம் வேண்டி ஆனந்த் ஜாதவ் மாந்திரிகர் ஜோதிடர்களை சந்தித்து வந்ததாகவும் அவர்கள் கூறியது போன்று இவர் நடந்து கொண்டிருக்கலாம் என்றும் பரிகார பூஜைகளை செய்தார் என்றும் கூறப்படுகிறது. தற்போதும் கூட குழந்தை வரம் கிடைக்க ஜோதிடர் அல்லது மாந்திரிகர்கள் கூறிய பிறகுதான் அவர் கோழி குஞ்சை விளங்கியிருப்பார் என்று வெளியான தகவலால் போலீசார் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். கனடாவில் வாகன திருட்டு தொடர்பில் தமிழ் இளைஞன் உட்பட ஐவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவத்தில் நோர் யோகேஷ் சேர்ந்த 22 வயதான யோகேஷ்குமார் என்ற தமிழ் இளைஞனும் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கும்பல் போலீசார் மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பின் போது கைது செய்யப்பட்டுள்ளனர். கலிடோ பகுதியிலிருந்து களவாடப்பட்ட வாகனம் ஒன்று ஒன்டாரியோவுக்குள் பிரவேசித்த வேளையில் அது திருடப்பட்ட வாகனம் என்று போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். இந்த நிலையில் ஐவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பிலிருந்து யாழ் நோக்கி பயணித்த அதிசொகுசு பேருந்து விபத்து. குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வர முடியாது என தெரிவித்த மஹிந்தவின் மகன். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு செலவினங்கள் தொடர்பில் வெளியான தகவல். இந்தியாவில் உள்ள இலங்கை அகதிகளை நாட்டிற்கு அழைத்து வருவது குறித்து வெளியான தகவல். குழந்தை வரம் வேண்டி கோழி குஞ்சை விழுங்கிய இளைஞன் மூட நம்பிக்கையால் பறிபோனது உயிர். கனடாவில் வாகன திருட்டு, தமிழ் இளைஞன் உட்பட ஐவர் கைது.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.